சுப்பிரமணிய பெருமாள் அவர்கள் திருப்பூர்லேருந்து வராங்க. காரிய வெற்றி தரும் கரணமும் வெற்றி தரும் பரிகாரமும் என்ற தலைப்பில் பேச வராங்க. வாங்க சகோதரர், வந்து பேசுங்க.
ஓம் உச்சிஷ்ட மகா கணபதி சரணம். மாதா பிதா குரு குலதெய்வ சரணம். அன்னை மதுரை மீனாட்சி தாயே சரணம். ஸ்ரீ லலிதாம்பிகை நடத்தும் 7வது கருத்தரங்குக்கு என்னை அழைத்து கரணம் தலைப்பில் பேச வைத்த திரு ஈஸ்வரிராஜ் மேடம் அவர்களுக்கும் திரு கவிதாலட்சுமி மேடம் அவர்களுக்கும் எனது மனமான நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இதுவரை பேசிய ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் இனி பேச இருக்கும் ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு கொடுத்திருக்க தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா கரணம். இந்த கரணத்தை கொண்டு எப்படி நாம் வெற்றி பெறலாம், எப்படி இதில் வழிபாடு பண்ணால் ஒருத்தர் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறது இந்த கரணத்தை கொண்டு நான் இப்போ சொல்ல போகிறேன். அதில் சில சில விஷயங்களை வந்து நீங்கள் நுண்ணிப்பாக கவனிச்சிங்கன்னா கண்டிப்பாக கரணம் ஒரு காரிய சித்தி தரும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கரணம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பஞ்சபூதம், பஞ்ச அம்ச பஞ்சாங்கத்தில் பஞ்சாங்கம் என்று சொல்லக்கூடிய சோழ சாஸ்திரத்தில் இந்த 5 வகையான இதில் வந்து கரணம் வந்து மிக முக்கியமாக கருதப்படுது. ஏன்னா எந்த கிரகங்கள் ஒரு வேலையை செய்யாதப்ப கூட கரணத்தை நம்ம பின்பற்றினோம்னா கண்டிப்பாக ஒரு காரிய சித்தி கண்டிப்பாக கிடைக்கும். இந்த கரணத்தை வச்சு நிறைய பேர் வாழ்க்கையில் நல்லா ஜெயிச்சிருக்காங்க. கரணத்தோட வழிபாடுகளை பண்ணுவதனால கண்டிப்பாக ஜெயிச்சிருக்காங்க. நம்ம எந்த ஒரு சூழ்நிலையில் சோதிடம் நமக்கு கை கொடுக்காத போது இந்த கரணம் வந்து கண்டிப்பாக கை கொடுக்கும். இந்த கரணங்களோட பார்த்தீங்கன்னா 11 வகையான கரணம் இருக்குது. இதில் 5 வகையான சுபகரணங்களும் 7 வகையான 6 வகையான அசுப கரணங்கள் இருக்கும். இந்த இந்த இப்படி இருக்க இந்த கரணத்தில் 11 கரணத்தில் ஒவ்வொரு கரணத்துக்கும் உள்ளவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க எப்படி வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நான் பேச போகிறேன். இந்த பவகரணத்தில் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா இந்த பவகரணத்தோட விலங்கு வந்து பார்த்திங்கன்னா சிங்கம். இவங்க கொஞ்சம் நல்லா ஆளுமையாக இருப்பாங்க, நல்ல பழக்க வழக்கம் இருக்கும், தைரியத்துடன் எதையுமே செயல்படுவாங்க. ஒரு 10 பேர் இருக்க கூட்டத்தில் போய் அவங்க தைரியமாக தில்லா பேசுகிறேன்னு சொல்ல பார்த்தீங்கன்னா இந்த பவகரணக்காரவங்க நல்லா போய் பேசுவாங்க. அதே சமயத்தில் எதை ஒரு முடிவெடுக்கணும் அப்படின்னா இந்த பவகரணக்காரங்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா நல்ல தெளிவான முடிவாக சொல்லுவாங்க. ஒரு பஞ்சாயத்தே பண்ண கூட்டிகிட்டு போனால் கூட இந்த பவகரணக்காரங்களை கூட்டிகிட்டு போனீங்கன்னா அவங்க ஒரு நடுநிலைமை என்னென்னு இதை நல்லா செய்வாங்க. இந்த பவகரணத்தில் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா லட்சுமி நரசிம்மர் வழிபாடு பண்ண பண்ண இவங்க வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். அதே சமயத்தில் இந்த பவகரணத்துக்கான அதிபதி பார்த்திங்கன்னா செவ்வாய். இந்த செவ்வாயோட காரகத்துவ உணவுகளை நம்ம சாப்பிட்றது மூலமாகவும் கண்டிப்பாக நம்ம ஜெயிக்கலாம். இந்த கரணம் வரக்கூடிய நாளில் இந்த கரணத்தை நீங்கள் பின்பற்றி அதுக்கான உணவுகள், அதுக்கான தெய்வத்தை வழிபடும் மூலமாக கண்டிப்பாக காரிய சித்தி ஆகும், வெற்றி ஆகும். இந்த கரணத்தை பின்பற்றி கண்டிப்பாக இந்த செவ்வாய், அதாவது ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா பலம் பெற்று இருந்தது, பலம் நீங்கி இருந்தால் கூட, பலம் கம்மியாக இருந்தால் கூட இந்த பவகரணக்காரவங்க இந்த செவ்வாயோட உணவுகளையும் லட்சுமி நரசிம்மர் வழிபாடையும் பண்ண பண்ண இவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க. அவங்க பார்த்திங்கன்னா பருப்பு சாதம் சாப்பிட்லாம். அதே சமயத்தில் இந்த பருப்பு சாதம், அதாவது துவரம் பருப்பு சம்மந்தமாக வடை சாப்பிட்றது, இது ஏதோ சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக இந்த காரிய சித்தி ஆகும். அடுத்து பார்த்திங்கன்னா பாலவகரணம். இந்த பாலவகரணக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த பாலவகரணத்துக்கு பார்த்திங்கன்னா விலங்கு வந்து பார்த்திங்கன்னா புலி. இவங்களுடைய குணாதிசயம் பார்த்திங்கன்னா ஏதாவது சின்ன சின்ன உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு கூட நினைப்பாங்க. இவங்க பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் கொஞ்சம் பிடிச்சவங்களாக நடப்பாங்க, பிடிச்ச விஷயங்களை பேசுவாங்க, மற்றவர்களுக்காக சில விஷயங்களை விட்டு கொடுப்பாங்க. அதே சமயத்தில் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல பரந்த மனப்பான்மையில் இருப்பாங்க. எதிலுமே ஒரு தன்னம்பிக்கை மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க. சரிங்களா? இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஐயப்பன் வழிபாடு பண்ணலாம், அல்லது புலி சம்மந்தமான மிருகத்தோடு இருக்கிற போகர் வழிபாடு, இல்லை அதாவது புலிக்கு ஒரு ஒரு விலங்குக்கு வந்து ஒரு நல்லது செய்கிறது, அவங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்குறது, இல்லை அந்த ஜூம் வச்சுருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு அந்த உணவுக்காக கொடுக்கறது மூலமாக இவங்க கரணத்தை இயக்குனா கண்டிப்பாக காரிய சித்தி ஆயிரும். அடுத்து பார்த்திங்கன்னா கௌளவ கரணம். இந்த கௌளவ கரணத்துக்கான விலங்கு பார்த்திங்கன்னா பன்றி. இவங்களுடைய குணாதிசயங்கள் பார்த்திங்கன்னா அரசு சம்பந்தமான தொடர்புகளாக இருப்பாங்க. அரசில் வேலை செய்கிறவங்க, அரசு சம்பந்தமான துறையில் இருக்கவங்களாம் பார்த்திங்கன்னா இந்த கௌளவ கரணத்தில் இருப்பாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா புத்தி கூர்மை நல்லா அதிகமாக இருக்கும், நல்ல உடல் வலிமை இருக்கும். அதே சமயத்தில் நல்ல மண்மனை வசதி, இந்த மாதிரி ஒரு ஆடம்பர வாழ்க்கை அந்த மாதிரி நிலையில் இருப்பாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா வராகம் என்று சொல்லக்கூடிய வராக பெருமாளை வழிபாடு பண்ணுவது மூலமாக இவங்க வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். அதே சமயத்தில் இவங்க இந்த பன்றிக்கு உணவு தர்றது மூலமாகவும் பன்றிக்கு ஒரு சிறு இது செய்கிறதுனாலும் இவங்க வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா தைத்துளை கரணம். இந்த தைத்துளை கரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கழுதை. இந்த இவங்களோட குணாதிசயம் என்னென்னு கேட்டிங்கன்னா எதுலேயுமே கொஞ்சம் சிக்கனமாக இருப்பாங்க, கஞ்சனாக கூட இருப்பாங்க. அதில் ஒரு சில எதிர்ப்புகள்லாம் வரணும்னா இவங்க மீறி அதை கண்டிப்பாக ஒரு வெற்றி பெறணும்னா இந்த தைத்துளை கரணக்காரவங்க வெற்றி பெறுவாங்க. கொஞ்சம் மனசு இலகுன மனசாக இருக்கும், யாருக்கும் இறக்க மனசாக இருப்பான்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இந்த இறக்க மனசு கொண்டவர்களாக இருப்பாங்க. அதே போல் இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்காக ஏதாவது ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா இதில் கொஞ்சம் தைரியமாக மன உறுதியோடு இருப்பாங்க. அரசாங்கத்தின் மூலம் இவர்களுக்கு வந்து ஒரு ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும். இவங்க வனவேண்டிய இவங்க வந்து பார்த்திங்கன்னா கழுதைக்கு உணவு தருவது மூலமாகவும், கழுதை வளர்ப்பவர்களுக்கு ஒரு ஏதாவது தருவது மூலமாகவும், இல்லை கழுதை படத்தை இவங்க ஏதாவது யூஸ் பண்ணுறது மூலமாக இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பரம வழிபாடுல இவங்களுக்கு நல்லாயிருக்கும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் சொல்லக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு பண்ண பண்ண இவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கரசைக்கரணம். இந்த கரசைக்கரணத்தோட விலங்கு பார்த்திங்கன்னா யானை. இந்த இதுக்கோட அதிதேவதைன்னு பார்த்திங்கன்னா சந்திரன். இவங்க வந்து கற்பனை திறம் நிறைய இருக்கும். அதே சமயத்தில் இவங்க வந்து மற்றவங்களுக்காக செய்யக்கூடிய ஒரு விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்காம செய்வாங்க. எதிர்ப்புகளை மீறி கண்டிப்பாக இவங்க ஜெயிச்சிருவாங்க. அனைவருக்குமே நல்ல பிள்ளையாக நடக்கணும்னு நினச்சிட்டு இவங்க நடப்பாங்க. எதிலும் வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரந்த மனப்பான்மை இருக்கும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா யானையை சிம்பிளாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் சந்திரன் வழிபாடு சொல்லலாம், சந்திரனுடைய மந்திரம் சொல்லலாம். இதை சொல்ல சொல்ல இந்த கரசை கரணம் கண்டிப்பாக வலிமை பெறும். அடுத்து பார்த்தீங்கன்னா வணிசைக்கரணம். இந்த வணிசைக்கரணக்காரனோட விலங்கு வந்து பார்த்திங்கன்னா எருது. இந்த வணிசைக்கரணக்காரங்களோட அதிதேவதை பார்த்தீங்கன்னா சூரியனை வருவார். இந்த சூரியனோட வலிமை கொண்டவங்களாம் பார்த்தீங்கன்னா கற்பனை வளம் அதிகமாக இருக்கும். ஒருத்தரை பேசியே காரியத்தை சாதிக்கிறது பார்த்தீங்கன்னா இவங்க பேசியே காரியத்தை சாதிச்சிருவாங்க. அதே சமயத்தில் மற்றவங்களோட நம்ம ஒரு விவாதமே பண்ணுறோன்னா கூட இவங்க விவாதம் பண்ணி அதில் கண்டிப்பாக இவங்க ஜெயிச்சிருவாங்க. எதிலும் ஒரு ஆதாயம் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. நம்ம ஒரு பேசுகிறோமா அப்படின்னா நமக்கு ஒரு 10 ரூபா காசு வரணும், அவங்க அந்த அதில் வந்து நமக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கணும் அப்படின்னு இவங்க பார்ப்பாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா சிவன் வழிபாடு பண்ணலாம், பிரதோஷ வழிபாடு பண்ணலாம். அதே போல் எருதுக்கு வந்து உணவுகள் கொடுப்பது மூலமாகவும் இவங்களுடைய கரணம் கண்டிப்பாக வேலை செய்யும். அடுத்து பார்த்திங்கன்னா பத்திரை கரணம். பத்திரை கரணத்தோட அதிபதி வந்து பார்த்திங்கன்னா கேது. இதுக்கான விலங்கு வந்து பறவை பார்த்திங்கன்னா கோழி. இந்த பத்திரைக்கரணக்காரங்களாம் எப்படி இருப்பாங்கன்னா கொஞ்சம் மனசை அலைபாய விடுவாங்க, சஞ்சலமாக இருக்கும், கொஞ்சம் மந்த புத்தியாக இருப்பாங்க. புதிய விஷயங்கள் மீது ஆர்வம் இருக்காது, பற்றற்ற நிலை இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கனமாக இருக்கணும், சிக்கனமாக வாழணும் அப்படின்னு சிக்கன மனப்பான்மை கொண்டவங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் இருக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் முருகன் வழிபாடு பண்ணுறதுனாலையும், கேது பகவானுக்குரிய உணவுகளுக்கான கொள்ளு இந்த மாதிரி உணவுகளை சாப்பிடுவது மூலமும் இவர்கள் கரணத்தை இயக்கி காரியத்தில் வெற்றி பெறலாம். அடுத்து பார்த்திங்கன்னா சகுனி கரணம். இதோட விலங்கு பார்த்திங்கன்னா காகம். இதோட அதிதேவதை பார்த்திங்கன்னா சனி பகவான். இந்த சகுனி கரணம் உள்ளவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக ஆள் நீட்டாக டிப்டாப்பாக இருப்பாங்க. ஆனால் ரொம்ப நல்ல மனோதைரியம் இருக்கும், அமைதியான தோற்றம் இருக்கும். செல்வ சேர்க்கை இவங்களுக்கு பொதுவாகவே இந்த சகுனிகரணக்காரங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை ஈர்த்து அவங்கள்ட்ட மூலமாக நம்ம ஒரு பணம் சம்பாதிக்கிறதில் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை தோறும் சனி பகவானை வழிபடலாம். அதாவது சனி பகவானுக்கான உணவுகளான சனி எள்ளு அந்த மாதிரி உணவுகளை சாப்பிடுவது மூலமாக இவங்க கரணத்தை இயக்கி வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். அடுத்து பார்த்திங்கன்னா சதுஷ்பாத கரணம். இந்த விலங்கு பார்த்திங்கன்னா நாய். அதனோட அதிதேவதை பார்த்திங்கன்னா குரு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய விருப்பம் போல் எதுக்குனாலும் செயல்படக்கூடியவங்க. கொஞ்சம் முன்கோபம் வரும், சுருக்கணும் ஏதாவது பேசிட்டோன்னா அவங்க படக்குன்னு பேசிடுவாங்க. எதிர்வாழ் மக்களிடம் மீது விருப்பம் கொண்டவர்களாக இருப்பாங்க. ஒரு தத்துவத்து மூலமாக ஈடுபாடாக இருப்பாங்க. ஒருத்தருக்கு உபதேசம் பண்ணக்கூடிய நிலைகளில் பார்த்திங்கன்னா நிறையா பேர் அட்வைஸ் பண்ணுவாங்க. அதே சமயத்தில் நெருக்கமான சூழ்நிலைகளை ஒரு விஷயம் இருக்குன்னா அந்த ஒரு கஷ்டத்துலேயே துன்பத்திலேயே இருக்கக்கூடியவர் இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கவங்களாம் பார்த்திங்கன்னா இதுக்கோட அதிதேவதையான குரு பகவான் வழிபாடு பண்ணுவது மூலமாக இந்த கரணத்தை இயக்கி இவங்க காரியத்தை சித்தி பண்ணலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நாகக்கரணம். இதோட விலங்கு வந்து பார்த்திங்கன்னா பாம்பு. இதோட அதிதேவதை பார்த்திங்கன்னா ராகு. நல்ல பழக்க வழக்கங்கள் நிறைய இருக்கும் அவங்கள்ட்ட, மனோதைரியம் நிறைய இருக்கும். அதே சமயத்தில் இவர்கள் வந்து ஆன்மீக தொடர்பான விஷயங்களில் ஈடுபடுவாங்க. இவங்க வந்து ரொம்ப அறுசுவை உணவுள்ள சாப்பிட்றதுக்குள்ள கொஞ்சம் விருப்பமாக இருப்பாங்க. சிலர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மற்றவங்களுக்கு நல்லது செய்யாட்டி நமக்கு நல்லது கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப பிரயாசப்படுவாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானோட வழிபாடு பண்ணி ராகு பகவானோட வழிபாடு பண்ணி ராகு பகவானோட உணவுகளான வடை, உளுந்து சம்பந்தமான பொருட்களை சாப்பிடுவதன் மூலமாக இந்த கரணத்தை இயக்கலாம். இந்த கரணத்தை இயக்கி வாழ்க்கையை ஜெயிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கடைசியாக கிம்சுக்குன கரணம். இதோட விலங்கு பார்த்திங்கன்னா புழு. இதோட அதிதேவதை பார்த்திங்கன்னா புத பகவான். இந்த புத பகவான் பார்த்திங்கன்னா இந்த கிம்சுக்குன கரணக்காரங்களாம் அறிவாளியாக புத்திசாலியாக செயல்படுவாங்க. பொதுவாக இந்த கரணக்காரவங்க நிறைய மனோதைரியம், அனைவரிடம் கொஞ்சம் நல்லா ஈஸியாக பழகக்கூடிய தன்மையாக இருப்பாங்க. சாஸ்திர அறிவு நிறையா இருக்கும். உலக அனுபவம் நிறையா இருக்கும். இந்த நிறையா புதன் சார்ந்த தொழில்களில் இவங்க பயங்கரமாக இருப்பாங்க. நல்லா தெளிவாக அறிவாக இருப்பாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா புத பகவான் சொல்லக்கூடிய பெருமாள் வழிபாடு பண்ணலாம். அல்லது பெருமாள் வழிபாடு பண்ணுறது மூலமாக இவங்க வந்து வாழ்க்கையில் முன்னேறலாம். இந்த வாய்ப்பை கொடுத்த திருப்பூர் சகோதரிகள் மற்றும் ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட நிலையத்துக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எனது பெயர் வந்து சுப்பிரமணியன் பெருமாள். என்னுடைய செல் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 99 436 80 888. நன்றி, வணக்கம்.
மிக அருமையாக கர்ணனோட வழிபாடு, கர்ணன் நிலத்தில் பிறந்தவங்களோட குணநலன்கள், என்ன வழிபாடு செஞ்சால் வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறத அருமையாக சொல்லியிருக்காரு. சகோதரர் அவர்களுக்கு மிக்க நன்றி. சகோதரர் அவர்களுக்கு திருப்பூர் சகோதரிகள் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது.